வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபம், கார்த்திகை விளக்கெல்லாம் ஏற்றுவோம்ல, திருப்பரங்குன்றம் மலை மேல தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண்ல விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. மதுரை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போடப்பட்டிருக்கு. இந்த கேஸை வந்து நீதிபதிகள் விசாரிச்சிருக்காங்க. நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை என்ன சொல்லுது இதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹிந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகவே தீபத்தூண்ல தீபம் ஏற்ற திட்டமிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து சமய அறநிலையத்துறை ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. தேவையில்லாத கான்ட்ரவர்சி ஏதாவது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க இந்த பிளான் பண்ணல, தீபத்தூண்ல நாங்க ஏத்துற முடிவு எடுக்கல, அதுக்கு பதிலாக திருப்பரங்குன்றம் மலையில பிள்ளையார் கோவில் இருக்கு, அந்த பிள்ளையார் கோவில் இருக்கக்கூடிய தீப மண்டபத்துல தீபம் ஏற்ற முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஹிந்து சமய அறநிலையத்துறை கோர்ட்ல சொல்ல, நீதியரசர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் தீபத்தூண்ல ஏத்துனா என்ன பிரச்சனை, யாரை கண்டு பயப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் கொஸ்டின் கேட்டிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கார்த்திகை அன்று தீபம் ஏற்ற இதுக்கு முன்பாகவே கோர்ட் அனுமதி கொடுத்திருக்காங்க. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லயே அந்த அனுமதி வந்து கிடைச்சிருச்சு. அதை மேற்கோள் காட்டி தான் இப்ப இந்த வழக்கே போட்டிருக்காரு. அதான் கோர்ட்டு தான் சொல்லிட்டாங்களே, இப்போ வரைக்கும் ஏன் டிஎன் கவர்மெண்ட், மாவட்ட நிர்வாகம், ஹிந்து சமய அறநிலையத்துறை இந்த டிசிஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி தான் கேஸே போட்டிருக்காரு. இப்போ பாத்தீங்கன்னா நீதியரசர் உடனடியாக ஹிந்து சமய அறநிலையத்துறை இதற்கு விளக்கம் கொடுக்கணும், பதில் கொடுக்கணும், எதுக்காக பயப்படுறீங்க, என்ன காரணம், ஏன் தீபத்தூண்ல அலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பீகார் தேர்தல் முடிவுகள் வந்துச்சுல, தேர்தல் முடிவுகள்ல பாஜக கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி. இந்த வெற்றிக்கு பிறகு சில திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய சில பேஜஸ், சோசியல் மீடியா பேஜஸ் இருக்குல்ல, அந்த பேஜஸ் பீகார் வாசிகளை மறுபடியும் மட்டம் தட்டுற மாதிரி பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். அந்த பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட்ட மக்கள் இருக்காங்களே பீகார் வாசிகள், அவங்க ஃபேஸ்ல வந்து இந்த கோமாளி சிம்பிள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இப்படி வந்து பதிவு போட்டிருக்காங்க. பாஜகவினர் சொல்றாங்க, போடுங்க போடுங்க, இன்னும் இது மாதிரி பேசுங்க, இது மாதிரி போடுங்க. இந்த தேர்தலில் இந்தி கூட்டணி படுதோல்வி அடைகிறதுக்கு நிறைய காரணம். அதுல ஒன் ஆஃப் the reasons என்ன தெரியுமா? தமிழகத்துல திமுகவுடைய பெரிய பெரிய தலைவர்கள் ஹிந்தி பேசக்கூடிய மக்களுக்கு எதிராக பேசுறது, ஹிந்தி மொழிக்கு எதிராக பேசுறது, பானிபூரி விற்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது, இதுதான் பாஜக கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைவதற்கு காரணம். நீங்க படுதோல்வி அடைகிறதுக்கு நிறைய காரணங்கள்ல இதுவும் ஒண்ணு. அதனால இது மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க, தொடர்ந்து பிஜேபி கூட்டணி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, சவுத் கொரியன் கம்பெனி, ஒரு கம்பெனி, அதாவது வாஸ்வாங் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, இது ஷூ தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனிங்க. ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாயில இவங்க வந்து நம்ம தமிழகத்துல முதலீடு பண்ண முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொழில்துறை அமைச்சர் இருக்காருல்ல டிஆர்பி ராஜா, அவர் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. இப்ப அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த பதிவை டிஆர்பி ராஜா போட்டிருக்காரு. ஆனா இப்ப என்ன தகவல் வெளிவந்திருக்குன்னா, அந்த சவுத் கொரியன் கம்பெனி தமிழகத்திலிருந்து ஆந்திர பிரதேசத்துக்கு அந்த கம்பெனியை கொண்டு போக அங்கே இன்வெஸ்ட் பண்ண இப்போ முடிவு எடுத்துட்டாங்க. தமிழகத்திலிருந்து பேசாம அங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு செய்தித்தாள்களில் செய்தி வந்திருக்கு. இப்போ இதற்கு தமிழக அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க, ஏன் இங்க இருந்து அங்கே போணுச்சு, இதன் பின்னணியில என்ன நடந்துச்சு அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இது மூணாவது டாபிக். சமீபத்தில் தான் ஃபாக்ஸ்கான் இந்தியாவுடைய சில முக்கிய அதிகாரிகள் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாரு. அப்பயும் டிஆர்பி ராஜா என்ன சொன்னாருன்னா, புதிய முதலீடுகளை போடுறதுக்கு ஃபாக்ஸ்கான் இந்தியா முடிவெடுத்திருக்கு டிஎன் கவர்மெண்டோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஆனா ஃபாக்ஸ்கான் இந்தியா மறுப்பு தெரிவிச்சாங்க. புதிய முதலீடுகள் தொடர்பாக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படலை அப்படின்னு ஒரு மறுப்பு தெரிவிச்சாங்க. அப்பவே அண்ணாமலை இது குறித்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்ப அடுத்து சவுத் கொரியன் கம்பெனி தமிழகத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க, இப்ப எதுக்காக ஆந்திராவுக்கு போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வேலிடான கொஸ்டின் கேட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.